om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் இப்போ வந்துடுச்சு. இனி எல்லாமே நீ ஆசைப்பட்டது போல தானாக உன்னை நோக்கி வந்து சேரும். உன்னுடைய உண்மையான பக்தியின் காரணமாக, நீ என் மேல பாசத்தோட அப்பா அப்பான்னு அழைச்சதன் காரணமாக உன் வேண்டுதல்களும் நிறைவேறப் போகுது. உன்னுடைய தாயும் தந்தையும் குழந்தை வரம் வேண்டி என்னுடைய அருளால் பிறந்த குழந்தை நீ. அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லது நடக்காம போயிடுமா என்ன? பல இடங்கள்ல நீ நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னு தேடி தேடி அலைஞ்சு எங்கேயுமே நடக்காம என் ஆலயத்திற்கு வந்து என்னிடம் சரணடைந்தாய். அப்படி இருக்கும்போது என்ன சரணடைஞ்ச உன் வாழ்க்கையில சந்தோஷத்தை தராம விட்டுடுவேனா என்ன? இதோ இப்போதே நீ பட்ட வேதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறும். நீ எடுத்த எல்லா காரியங்களிலும் விடாமுயற்சியோடு நீ ஜெயிப்பதற்கான சக்தியை நான் உனக்கு கொடுக்கிறேன். உனக்கு எது நடக்க வேண்டுமெனவோ, உனக்கு எது நடந்தா நல்லா இருக்கும்னு நீ நினைக்கிறியோ அதையே உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. நீ எதை பத்தியும் கவலைப்படாம தைரியமாக இரு. காலங்களை கடந்து போய் கொஞ்ச நாள் கழிச்சு இதையெல்லாம் பார்த்து நீ யோசிச்சு சிரிக்கும்படி உன் வாழ்க்கை வசந்தமானதாக மாறப்போகுது. யார் என்ன சொன்னாலும் எதையும் காதுல வாங்கிக்காத. இன்பமோ துன்பமோ எல்லா சூழ்நிலையிலும் என் அன்பு பிள்ளை உனக்கு துணையாக நான் இருப்பேன். என்னுடைய வருகைக்காக தானே நீ காத்திருக்கிற. நிச்சயமா நானே உன் வாழ்க்கையில உனக்கு குழந்தையாக வந்து பிறப்பேன். குழந்தை வரம் வேண்டி என்னிடம் கண்ணீர் விட்டு அழுவதை நான் பார்த்து கொண்டு இருப்பேன்னு மட்டும் நினைக்காத. உன் மனக்குமுறல்களும் மனவேதனையும் காசு கஷ்டமும் பண பிரச்சனையும் மனவேதனையும் எல்லாம் எனக்கு தெரியும். குழந்தை பேரின்றி நீ படும் சோதனைகளை வேதனைகளையும் நான் அறிவேன் என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறப் போகுது. உன்னுடைய முன்னோர்களின் கர்ம வினைகள் தான் உன்னை விருத்தி அடைய விடாமல் தடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்ப உனக்கு பயமே வேண்டாம். உன் அப்பனாக இருந்து நான் என்ன செய்யணுமோ அதை சரி செஞ்சு உனக்கு குழந்தையாக வந்து பிறக்க போறேன். நீ மட்டும் அல்ல, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கேட்ட என் அன்பு பிள்ளையான பிள்ளைகளுக்கும் என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், சந்தோஷமும் அமைதியும் வெற்றியும் நிலவணும்னு கேட்ட என்னுடைய அன்பு பிள்ளைகளுக்கும் எல்லா விஷயங்களையும் செஞ்சு தரப்போறேன். காலையில கண் விழித்த உடனே முருகானி என் நாமத்தை சொல்லும் என் அன்பு பிள்ளையே, நீ எப்போ என்ன நினைச்சாலும் உனக்காக உன் முன்னால வந்து நிக்கிறதுக்கு தயாராக நான் இருக்கேன். நிச்சயமா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உனக்கான நல்லதை செய்து தருவேன் என் செல்வமே.
உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி உனக்கு மனநிறைவு கிடைக்கும்படி நான் செய்றேன். உனக்குன்னு படைக்கப்பட்ட எல்லாமே இப்போது நிச்சயமாக உன்னை வந்து சேர்வதற்கான நல்ல நேரம் நெருங்கி வந்துடுச்சு. நீ என்கிட்ட வச்ச எல்லா வேண்டுதல்களையும் உனது எல்லா பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி கொடுத்தது தான் இப்போது நான் உன்னை தேடி வந்திருக்கேன். அலட்சியம் செய்து என்னை அவமதித்து போகாமல் நான் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கோ. நான் உனக்கு கொடுப்பதையும் அப்படியே மனசார பெற்றுக்கொள்ளேன் செல்வமே. உன்னுடைய பக்தியும் பொறுமையும் நம்பிக்கையும் ஒருபோதுமே வீண் போகாது. யாருமே இல்லாம தனியா நிற்கதியா நிக்கிறோமே நினைச்ச உனக்கு எல்லா துணையாகவும் நான் இருப்பேன். உன் மனசுல தேவையில்லாத விஷயங்களை நினைச்சு கவலைப்படாத. ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை. இல்லாத மாயைகளை நினைத்து வேதனைப்படுவதை நிறுத்திவிட்டு எல்லா நல்லதையும் நடத்தி கொடுப்பேன்னு என்ன நம்பு. உன்னை அலட்சியம் செய்யறவங்க செஞ்சுட்டு போட்டும். எல்லாரும் ஏதாவது ஒரு காரண காரியத்தோட தான் தேவைக்காக உன்னை தேடி வந்து பேசுறாங்க. அப்புறம் அது முடிஞ்ச உடனே உன்னை விட்டு விலகி போயிடுறாங்க. ஆனா இறுதி வரைக்கும் நான் நிலையாக எப்போதும் உன்னுடனேயே இருப்பேன் என்பதை மறக்காதே என் செல்வமே. நீ கேட்ட எல்லா விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். முருகா முருகான்னு நீ என் திருநாமத்தை உச்சரிக்க உச்சரிக்கதான் எல்லா விஷயங்களும் நடந்து முடியும். நீ யாரை நினைச்சும் எதை நினைச்சும் கவலைப்படுறத முதல்ல நிறுத்திடு. உன் மனநிலை எப்போதும் சந்தோஷமானதாக மட்டுமே இருக்கட்டும். இன்னும் பல வருடங்கள் நீ இந்த பூமியில வாழ வேண்டியிருக்கு. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்கள் நீ எதிர்பார்த்தது போல நடக்கலைங்கிறதுக்காக நீ வருத்தப்படாத. உன்னை பலவீனப்படுத்தும் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மனசுல இருந்து அதை தூக்கி எறிஞ்சிட்டு மனசை அமைதியாக வச்சுக்கோ. நான் சொல்றத செய்யறதும் ஏத்துக்கிறதும் உனக்கு கொஞ்சம் கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆனா எல்லாமே நன்மைக்கு தான் நடக்குதுங்கிறத முதல்ல நீ புரிஞ்சுக்கணும் என் செல்வமே. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நீ நல்ல நிலைமைக்கு வரணுங்கிறதுக்காக தான் எல்லா விஷயங்களையும் நான் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீ என் மேல வச்சிருக்கிற உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் ஒருபோதுமே வீண் போகாது. கடைசி நிமிடத்துல கூட இங்க எதுவுமே மாறலாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு வேலை செய். நீ எதை நினைச்சும் வருத்தப்பட அவசியமில்லை என் செல்வமே. நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு எதிரியாக இருப்பவர்கள் என்ன செஞ்சாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன். அவர்கள் ஆடிய ஆட்டத்தை எல்லாம் முடிச்சு வச்சு இறுதியில உனக்காக நான் ஆடும் ஆட்டத்தின் மூலமாக அவர்கள் வாழ்க்கையில எல்லாமே மாறி போகும். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து படிப்படியாக முன்னேற்றம் பெறுவதற்கு வேலை செய். உன்னை தனிமைப்படுத்தும் மனிதர்களையும் உன்னை கஷ்டப்படுத்தும் மனிதர்களையும் நீ கண்டுக்காம போய்கிட்டு என் செல்வமே.
உன்னை சுத்தி இருக்கிறவங்கள யார் நல்லவங்க யாரு கெட்டவங்கன்றத நீ அடையாளம் கண்டுகொள்வதற்கான நேரம் வந்துடுச்சு. யார் மேலையும் வெறுப்பை காட்டி இங்க எதுவுமே மாற போறதில்ல. அமைதியாக கடந்து வா. உன் மனசுல இருக்கிற பாரத்தை எல்லாம் நான் இறக்கி வைக்கிறேன். கூடிய சீக்கிரம் எல்லாம் மாறும். ஒரு சில காரணங்களால நீ என் கோவிலுக்கு வர முடியாம போயிருக்கலாம். அதுக்காக நீ பாவம் செஞ்சுட்ட தப்பு செஞ்சிட்டன்னு அர்த்தம் ஆகாது. உன்னுடைய கடமைகளும் வேலையும் உன்னை என்னை நோக்கி வரவிடாமல் தடுக்குது. இருந்தாலும் உன்னை ஆற அமர நல்ல வசதியாக தரிசிக்கும்படி கூடிய சீக்கிரமே என்னை ஆலயத்திற்கு உன்னை கூப்பிட்டுக்கிறேன். இப்போதைக்கு நீ நினைச்ச விஷயங்கள் காலதாமதம் ஆகுவதும் தள்ளி போவதும் எல்லாம் சரியாகும். உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம போகாது என் செல்வமே. அப்பா முருகா, நான் ஆசைப்பட்டது நடக்குமா கிடைக்குமான்னு நீ புலம்புவதை நான் அறியாமல் இல்லை. கொஞ்சம் பொறுத்திரு. உனக்கான நல்ல நேரம் இப்போதுதானே வந்திருக்கு. இனி எல்லாமே நல்லபடியா வெற்றிகரமாக கைகூடி வரும். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை என்ற தெய்வீக வார்த்தைகளை உச்சரிச்சுக்கிட்டே இரு. என்னுடைய வேல் இருக்கும்போது உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் காணாமல் போகும். என்னுடைய மயில் இருக்கும்போது உன் பயத்தையும் பலவீனத்தையும் போக்கி உன்னை அழகாக அற்புதமாக வாழ வைக்கும் என் செல்வமே. நிறைய சிந்திச்சு சிந்திச்சு நிறைய விஷயங்களை யோசிச்சு கவலைப்பட்டு இப்போ உன் மனசு குழம்பி போயிருக்கு. சில நாட்களாகவே நீ என்னை சரியாக வணங்கக்கூட நேரமில்லாம அவதிப்படுற. எதையோ சிந்திக்கிற, அப்புறம் என்னென்னவோ வேலை செய்யற. இப்படியே உன் வாழ்க்கை முழுவதும் நேரமும் காலமும் போயிடுது. கடைசியில அது செய்யல இது செய்யல, அது நடக்கல இது நடக்கலன்னு மனசளவுல நீ தளர்ந்து போயிருக்கிறாய். உனக்கான சக்தியை நான் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. நேரம் தவறாமல் என்னை வணங்குகிற, நிதமும் ஒரு முறையாவது என் நாமத்தை உச்சரிக்கிற உன் மனசுக்கு நிச்சயமாக உற்சாகம் கிடைக்கும். நீ வாய்விட்டு கேட்டாதான் நான் உனக்கு கொடுப்பேன்னு கிடையாது. மனசளவுல நீ என்னை நினைச்சாலே எனக்கு தெரியும். நீ எதிர்பார்த்ததையெல்லாம் உனக்கு கொடுப்பதற்கான நல்ல நேரமும் இப்போது வந்துவிட்டது தானே. நீ நினைத்ததை விட மிக சிறப்பாக மேலாக உனக்கான விஷயங்களை நான் நிறைவேற்றி தர்றேன். உன் மனசுல இருக்க கேள்விகளுக்கும் கவலைகளுக்கும் குழப்பங்களுக்கும் கூட நான் பதில் தரப்போகிறேன் என் செல்வமே. நீ நேர்மையாக உழைச்சிக்கிட்டே இரு. எந்த இடத்துல அவமானப்பட்டு நீ அழுதியோ அதே இடத்துல நான் உன்னை சிரிக்க வச்சு அழகு பார்ப்பேன். இனிமே உன்கிட்ட இருந்து வாழ்க்கையை பற்றிய வெறுப்பான வார்த்தைகளோ சலிப்பான வார்த்தைகளோ வாழவே விருப்பமில்லை என்ற சொற்களோ கேட்கவே கூடாது. உன் வாழ்க்கையே இருண்டு போனாலும் அதில் என்னால விளக்கேற்ற முடியுன்றத புரிஞ்சுக்கோ. விதியும் சதியும் உன்னை வீழ்த்திவிட நினைக்கும் போதெல்லாம் முருகான்னு என்னை கூப்பிடு. நான் இன்னொருத்தர் ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்துவேன் என் செல்வமே.
ஏற்கனவே இப்படிதான் வேறு ஒருவரின் ரூபத்தில் வந்து உன்னை காப்பாற்றி இருக்கிறேன். நல்லா உன் கண்களை மூடி ஒரு நிமிஷம் சிந்திச்சுப்பார். நான் உன்னை காப்பாத்தினப்ப நீ என்கிட்ட சொன்ன வார்த்தைகள் இது. ரொம்ப நன்றி, கடவுள் போல வந்து எனக்கு உதவி செஞ்சீங்க, என்னை காப்பாத்துனீங்கன்னு நீ என்னிடமே கூறினாய் தானே? அது நானே தான். இன்னொருவர் ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செஞ்ச நானு இப்போது முருகனாகவே இருந்து உன் வாழ்வில் எல்லா துன்பங்களையும் போக்க போறேன். இனிமே நீ எக்காலத்திலும் எக்காரணத்துக்காகவும் எதிர்மறையாக சிந்திக்காதே. இப்போ என்ன நடந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லு. இதன் மூலமாக எதிர்மறை எண்ணங்களை அதிகரிக்காம நான் பாதுகாத்துக்கிறேன். நேர்மையாக உனக்கு கிடைக்க வேண்டியதை பற்றி நீ நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்யும் போது நிச்சயமாக அது உனக்கு கிடைக்கும் என் செல்வமே. நீ என்கிட்ட வச்ச வேண்டுதல்களையும் உனக்காக உன் வாழ்க்கையில நடத்தி தரப்போறேன். இனிமே நான் செய்ய போறதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைய போகிறாய். உன் வாழ்க்கையில அனுபவத்தோடு சேர்ந்து வெற்றியும் கிடைக்க போகுது. இன்னைக்கு நீ என்ன நினைக்கிறியோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன் வாழ்வில் எல்லாமே பல்கி பெருகி மன நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் நடக்க போகுது. இந்த நொடியிலிருந்து எந்தவித எதிர்மறை எண்ணங்களும் உன்னை நெருங்காமல் உன் வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தனை செய். உனக்கு நல்லதே நடக்கும்.